உத்தராகண்டில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது நாட்டிலேயே பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்ட ஒரு முதல் மாநிலம் அப்படின்னு சொன்னால் அது உத்தராகண்டாக இருக்கிறது. திருமணம், விவாகரத்து, தத்தெடுத்தல் போன்ற வாரிசுரிமை இது எல்லாமே வந்து ஒரு காமனான ஒரு சட்டத்தில் தான் கீழே வரும் அப்படிங்கிறது இன்னைக்கு அமலாகி இருக்கிறது. இந்த சட்டம் வந்து பழங்குடியினர் தவிர மற்ற அனைவருக்கும் இந்த பொது சிவில் சட்டம் அமலாகும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கான விதிமுறைகள் என்ன, அதை பற்றின இணையதளம் அதெல்லாம் இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல முன்னெடுப்பாக நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அதில் ரொம்ப ஒரு ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, பாலிகமி தடை செய்யப்பட்டிருக்கிறது, பலதார திருமணம் என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது உண்மைக்கும் பெண் விடுதலைக்கு இல்லை ஒரு முதல் படியாக நான் இதை பார்க்கிறேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, மேரேஜ் ஏஜுங்கக்கூடியது எல்லா மதத்திற்கும் காமன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லப்பட்டிருக்கிறது.
ஸோ அதில் வந்து உண்மைக்குமே பெண் கல்விக்கு அது வந்து ஒரு பெரிய ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட வேண்டும். அப்புறம் நம்ம எதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, வாரிசுரிமை.
வாரிசுரிமை.
இப்போ எனக்கு பெண் குழந்தைகள் மட்டும்தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால், நான் சொத்துல வந்து ஆண் பெண் எனக்கு கொடுத்து, இப்போ வந்து துலுக்க சட்டப்படி எப்படின்னா, பெண்களுக்கு ஒரு பகுதி கொடுத்துட்டு அதில் ஒரு பகுதி நான் வந்து இஸ்லாமிய ஜமாத்து பேரில் எழுதி வைக்கணும்.
கொடுக்கணும்.
ஏன்னா எனக்கு வந்து ஆண் வாரிசு இல்லையா, அதனால நான் அதை ஒன்று அங்கே எழுதணுமா. அப்போ இது வந்து நீங்கள் வந்து பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய விஷயம். ஏன் அப்போ பெண்ணுங்கக்கூடியது ஆணுக்கு நிகர் இல்லைங்கிறதுனால அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ ஆண் வாரிசு இருந்தாச்சுன்னா வந்து இதே மாதிரி ஜமாத்துக்கு ஒரு போர்ஷன் எழுதி வைன்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்கு. ஆண் வாரிசு இருந்தால் ஆண் வாரிசுக்கு முழுக்க எழுதலாமா? பெண் வாரிசு மட்டுமே இருந்தாச்சுன்னா அதில் அங்கே ஒரு பங்கு எழுதணும் அப்படின்னு சொன்னால் அப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம் என்ற ஒரு நிலை இதனால் ஏற்படக்கூடியது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு அம்மா முஸ்லீமாகவோ இல்லை ஒன்று ஹிந்துவாகவோ இல்லை கிறிஸ்டியனும் முஸ்லீமாகவோ இருந்தாலோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது எந்த சட்டத்தை பின்பற்றுறது? இல்லை மாறு நாள் நான் மாறிவிட்டேன், என்னோட சட்டத்தை தான் நான் ஃபாலோ பண்ணுவேங்கிறது எதுக்கு? இப்போ கூட பார்த்தீங்கன்னா கேரளாவில் பல முஸ்லீம்கள் ஹிந்துவாக மாறினாங்களாம். எதுக்குடா மாறினாங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிறது பொம்பளை மட்டும்தானா? ஜமாத்துக்கு ஒரு தொகுதி ஒரு பகுதியை எழுத முடியாதுங்கிறதுக்காக இவர்கள் ஹிந்துவாக மாறியிருக்கிறார்கள். அப்ப மதம் என்பது என்னை சமைப்பதற்கானதல்ல. சமயம் என்பது என்னை சமைப்பதை விட என் சொத்தோடு டைட்டில் யாருக்கு போகணும் என்பதற்காக சமயம்.
டைட்டில் இருக்கு போ.
சமயத்தை பாருங்க, இந்த நாட்டில் இந்த மாதிரியான சட்டங்கள் இருந்த காரணத்தினால என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, purpose of the religion has got no identity or no meaning at all.
மிருக நிலையிலிருந்து மனித நிலைக்கும், மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கும் உயர்த்துவது தான் சமயம். இது நம்ம நினைக்கிறோம். வேற சமயங்கள் அப்படி நினைக்கிறது இல்லை. வேற சமயங்கள் என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, நீ மனித நிலைக்கு வந்து விட்டதால் நீ சபிக்கப்படுகிறாய், நீ பாவி என்கிறது. ஸோ அது அவங்கவுங்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தப்புன்னு நான் சொல்ல போறது இல்லை. அந்த நம்பிக்கையில் அவங்களுக்கு நம்பிக்கை என்னால் இருந்துட்டு போங்க. நீ மிருகமா இருக்கணுங்கிறதுல ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விருப்பம் தானே. யாருக்கு என்னவாக இருக்கணும் என்பது அவர்கள் விருப்பம். அதனால அவங்க விருப்பம் அப்படி இருக்கு, இவங்க விருப்பம் அப்படி இருக்கா, தப்பு கிடையாது. ஆனா இந்த மாதிரியான பொது விஷயங்கள்ல வரும்போது இது வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆகுது. இப்போ இந்த கான்ஃப்ளிக்ட்ஸுக்கு வந்து இது ஒரு தீர்வாக அமையும். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, பரஸ்பர நம்பிக்கையின்மை குறையும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குங்கிறதுனால opportunities are equal.
Correct.
So இந்த ஒரு மாற்றம் என்பது வரவேற்கத்தக்கது. இது என்னை பொறுத்தளவில் என்ன ஆகணும் அப்படின்னா, இது ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அந்த மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரியாக இந்த சட்டங்கள் கண்டிப்பாக கொண்டு வரப்பட வேண்டும்.
கொண்டு வரப்பட வேண்டும்.
அதே நேரத்தில் எனக்கு இதில் சில ரிசர்வேஷன்ஸும் இருக்கு. இந்த சட்டங்கள்லாம் பொதுவாக போடும்போது இந்த வெள்ளைக்காரனுக்குள்ள ஒரு ஃபண்டமெண்டல் திங்கிங்கில் பலர் எழுதுறது உண்டு. பாரத நாட்டை பொறுத்தளவில் பாரத நாட்டின் அடித்தளம் என்பது இதன் குடும்ப முறை. இண்டிவிஜுவல் ரைட் அப்படிங்கக்கூடியதோட டெஃபினிஷன், யுஎன் டெஃபினிஷன் வேற மாதிரி இருக்கலாம். நம்ம நாட்டை பொறுத்தளவில் ஃபேமிலிங்கக்கூடிய ஒரு யூனிட் அது செதஞ்சாச்சுன்னா இந்த பாரத தேசம் அழிந்து. ஸோ சட்டம் என்பது ஒவ்வொரு நாட்டிற்காக நம்ம நிர்வகிக்கிறதுக்காக கொண்டு வரோம். அதுவும் நம்ம நாட்டுக்கு இந்த மண்ணுக்கேற்ற மரபுல தான் சட்டம் வர வேண்டும். இந்த புதிய சட்டத்தில் ஃபேமிலியை பாதுகாக்கக்கூடிய மாதிரியான சில சேஃப் கார்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா சில விஷயங்கள்ல அது சரியில்லையோ. ஏன்னா நான் அதை முழுக்க இன்னும் படிக்கலை. முழுக்க படித்ததுக்கப்புறம் தான் என்னால் அதில் கமெண்ட் பண்ண முடியும். ஆனால் நான் தோராயமாக அப்படியே கிளான்ஸ் விட்டதில் அதில் சில சில லூப் ஹோல்ஸ் இருக்குது. அதை பிற்காலங்களில் சில அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து அதை சரி செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன். மற்றபடி it is a good thing. இது வந்து நீங்கள் வந்து ஒரு இன்இக்வாலிட்டி ஒன்று, ரெண்டாவது சட்டத்தில் ஒளிந்து கொண்டு ஒரு சமயத்தின் மீது தொடுக்கப்படக்கூடிய ஆதிக்க விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது வந்து ஒரு செக்காக அமையும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பெண்களுக்கான நிலை உயரும்.
அது நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். பல மாநிலங்கள் இதே மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரியான சட்டத்தை கொண்டு வர வேண்டும். இல்லை அப்படின்னா மத்திய அரசு இந்த லோக்கல் ஃபேக்டர்ஸ், அதே மாதிரி நான் சொன்ன இந்த ஃபேமிலிங்கக்கூடிய இந்த சிஸ்டம் இது பாதுகாக்கப்படக்கூடியதாகவும், அதே நேரத்தில் தனிநபர்களுக்குள்ள உரிமையை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரியும், ஒன்று ஒரே பக்கம் அந்த பக்கமும் போயிடக்கூடாது, ஒன்று ஒரே பக்கம் அந்த கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுற மாதிரியாக அதில் சில சில திருத்தங்கள் நான் அந்த பார்த்ததில் தெரிஞ்சுது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு வருஷம் 2 வருஷம் இதில் வந்து பல விஷயங்கள் நம்ம ப்ராக்டிக்கலாக என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு போக போகத்தான் நம்மளால் படிக்க முடியும். அதை வைத்து அதை சரி செய்து தேசிய அளவில் இந்த மாதிரியான ஒரு சட்டம் என்பது அமல்படுத்தப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன்.